உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரிச்சர்ட் சில்வெஸ்டர் எழுதின I hope you die soon புத்தகத்தோட சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த தலைப்பே கொஞ்சம் ம் அதிர்ச்சியா இருக்குல்ல? நீங்க சீக்கிரம் சாகணும்னு நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு புத்தகம் ஆரம்பிச்சா கண்டிப்பா அது நம்ம கவனத்தை இழுக்கும். நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த புத்தகம் சொல்ற அத்வைதம், அப்புறம் விடுதலை பத்தின ரொம்ப தீவிரமான சமரசமே இல்லாத சில கருத்துக்களை பத்தி.
ஆமா, அந்த தலைப்பு வந்து ஒரு மாதிரி கூப்பிடுது நம்மள. ஆனா நாம எதிர்பார்க்கற மாதிரி இல்ல. இது வந்து ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகம் கிடையாது. உங்க வாழ்க்கைய நல்லா ஆக்குறதுக்கான வழிகாட்டியும் இல்ல. அதுக்கு பதிலா நான் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மையமான உணர்வு அதுவே ஒரு தோற்றம், ஒரு மாயதான அடிச்சு சொல்றாரு. உண்மையான விடுதலைங்கிறது அந்த நாங்கிற உணர்வோட மரணம் தான் அப்படிங்கிறாரு.
அப்போ இது எதையோ அடையிறத பத்தி இல்லையா?
இல்லவே இல்ல. நாம நம்மளோட அடிப்படையா நினைக்கிற ஒன்னை இழக்கிறத பத்தி இது பேசுது. அதனால இது கொஞ்சம் ஆழமான, சில சமயம் ம், கொஞ்சம் கஷ்டமான பயணமா இருக்கலாம்.
சரி, அந்த தலைப்பு கொடுக்கிற அதிர்விலிருந்து ஆரம்பிச்சு இந்த புத்தகத்தோட ஆழமான, பலருக்கும் கொஞ்சம் சவாலா இருக்கக்கூடிய கருத்துக்களுக்குள்ள போகலாமாங்க. இதோட மைய கருத்து என்னன்னா, நீங்க அல்லது நாங்கிற ஒரு தனி நபர், ஒரு தனி சத்தை, அது உண்மையில இல்லைங்கிறது தான். இது வெறும் தோற்றம், நம்ம மனசு உருவாக்குற ஒரு பிரிவினை உணர்வுன்னு ஆசிரியர் சொல்றாரு. இது கேட்கவே நம்ம அனுபவத்துக்கு எதிரா இருக்கே, எப்படி இதை விளக்குறாரு?
ம் இதுதான் அத்வைதம். அதாவது இரண்டு இல்லைங்கிற தத்துவம். அதோட அடிப்படை இதுதான். அதாவது இருக்கிறது ஒரே ஒரு பொருள் தான். அந்த ஒண்ணு தான் இந்த உலகம், அதுல இருக்கிற எல்லாமாவும், மனுஷங்க, பொருள், எண்ணம், உணர்வு எல்லாமா தோன்றுது.
ஓ.
அப்போ இந்த தனி நான், தனி சுயம்ங்கிறது என்னன்னா, அந்த எல்லையற்ற அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வு இருக்கு இல்லையா, அது வந்து தற்காலிகமா ஒரு குறிப்பிட்ட உடம்பு மனசு அமைப்புல தன்னை அடையாளப்படுத்திக்கிற மாதிரி. ஆசிரியர் இத வந்து விழிப்புணர்வின் சுருக்கம் இல்லனா ஓரிடத்தில் உறைதல் அப்படின்னு சொல்றாரு. லோக்கலைசேஷன்.
சரி.
இந்த தப்பான பிரிவினை உணர்வு தான், இதுதான் நம்மளோட பெரும்பாலான கஷ்டங்களுக்கு காரணம். பயம், ஏக்கம், பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், எப்பவுமே எதையோ தேடிட்டே இருக்கிற அந்த ஓயாத தாகம், இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிரிவு தான். நாம ஒரு நபரா இருக்கிறதுல ஒரு போதை இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு. அந்த போதை வந்து இந்த பிரிவினை மாயையிலேயே நம்மள கட்டி போட்டுருது.
இந்த பிரிவினை உணர்வு உடைக்கிறத பத்தி பேசும்போது புத்தகம் ரெண்டு முக்கியமான அனுபவங்களை இல்ல நிலைகளை வேறுபடுத்தி காட்டுது. விழிப்புணர்வு, அதாவது அவேக்கனிங், அப்புறம் விடுதலை, லிபரேஷன். இது சும்மா வார்த்தைகள் இல்ல, ஆசிரியரோட சொந்த அனுபவத்திலிருந்து இதை சொல்றாரு. அந்த வித்தியாசம் என்ன? முதல்ல விழிப்புணர்வு பத்தி சொல்லுங்களேன்.
சரி, விழிப்புணர்வுங்கிறது வந்து திடீர்னு ஒரு மின்னல் வெட்டுன மாதிரி இங்க யாரும் இல்லைங்கிறத பாக்குற ஒரு தருணம். ஆசிரியர் லண்டன்ல சேரிங் கிராஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த ஒரு அனுபவத்தை இதுக்கு உதாரணமா சொல்றாரு. ஒரு மத்தியான நேரம் பிளாட்ஃபார்ம்ல நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அனுபவத்தை உணர்ற நாங்கிற மையம் காணாம போயிடுச்சு.
காணாம போயிடுச்சா?
ஆமா. மனுஷங்க, ட்ரெயின், சத்தம், காட்சி எல்லாம் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் தனிப்பட்ட முறையில அனுபவிக்க, ரெக்கார்டு பண்ண ரிச்சர்டுங்கிற ஆள் அங்க இல்ல. இது ஒரு மாதிரி வெறுமைய உணர்த்துற அனுபவம்னு சொல்றாரு.
ம்.
இதோட உடனடி விளைவு என்னன்னா, கடந்த காலம் அது வந்து அதோட கனத்தை இழந்துடுது. அது ஒரு தட்டையான டூ டைமென்ஷனல் சினிமா படம் மாதிரி ஆயிடுது. பழைய நினைவுகளோட அந்த இமோஷனல் பிடி இருக்குல்ல, அது தளர்ந்து குற்ற உணர்வு, வருத்த மாதிரி பாரங்கள்ல இறங்கிடுது. அந்த நான்கிற கதை இனிமே அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சிடுது.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. நான் இல்லைங்கிறத பாக்குறது தான் விழிப்புணர்வுனா, அப்ப விடுதலைங்கிறது இதுல இருந்து எப்படி மாறுபடுது? அது இதோட ஆழமானதா?
ஆமா ஆமா விடுதலைங்கிறது வந்து இந்த பார்வையோட முழுமை. விழிப்புணர்வுல நான் இல்லைன்னு பார்த்தாச்சு இல்லையா? விடுதலையில வந்து நான் தான் எல்லாம், அல்லது இன்னும் சரியா சொல்லணும்னா எல்லாம் இதுதான் அப்படின்னு பார்க்கப்படுது.
ஓஹோ.
இதுக்கு உதாரணமா ஆசிரியர் ஒரு துணிக்கடையில நின்னுட்டு இருந்தப்போ ஏற்பட்ட அனுபவத்தை சொல்றாரு. அங்க அந்த விழிப்புணர்வுங்கிறது குறிப்பிட்ட ரிச்சர்ட்குள்ள மட்டும் இல்ல, அதுவே அந்த கடையா, மக்களா, துணிகளா, சுவர்களா, அதுக்கு நடுவுல இருக்கிற வெளியா இருக்கிறத உணர்ந்தாரு.
அப்போ விழிப்புணர்வு ஒரு இடத்துல இல்ல.
இல்ல, அதுவே எல்லாமும். இந்த பார்வை வந்து நிபந்தனை இல்லாத அன்பை இயல்பா வெளிப்படுத்துது. ஏன்னா வேறுபாடுங்கிற மாய சுத்தமா கரைஞ்சிடுச்சு. இது வந்து தேடலை முழுமையா முடிவுக்கு கொண்டு வருது. ஏன்னா தேடுறதுக்கு யாரும் இல்ல, தேடப்பட வேண்டியது ஒண்ணும் இல்ல, எல்லாம் ஏற்கனவே அதுவாதான் இருக்கு.
சரி சரி.
விழிப்புணர்வோட வெறுமை ஒரு மாதிரி சூன்யம்னா, விடுதலையோட வெறுமை வந்து எல்லாத்தையும் உள்ள அடக்கின ஒரு பூரணம். வெறுமையின் முழுமை, the fullness of emptiness அப்படிங்கிறாரு.
இந்த இடத்துல தான் நம்மளோட பல அடிப்படை நம்பிக்கைகள்லாம் கேள்விக்குள்ளாகுது. தனிப்பட்ட நான் இல்ல, அது எந்த தேர்வையும் செய்யறதில்ல அப்படின்னா, அப்புறம் சுதந்திரமான செயல், ஃப்ரீ will, அதுக்கு என்ன அர்த்தம்? கர்மா, மறுபிறவி மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்? நாம செய்யற ஆன்மீக முயற்சிகள், தியானம், பிரார்த்தனை எல்லாம் மீனிங் இல்லையா? ஏன் மரணத்தை பத்தின நம்ம புரிதல் கூட மாறணுமா? இது நிஜமாவே நம்ம உலக பார்வையை தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கே.
ரொம்ப சரியான கேள்விகள். இதுக்கெல்லாம் இந்த புத்தகம் நேரடியா எந்த சமரசமும் இல்லாம பதில் சொல்லுது. ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல சுதந்திரமான செயல் அல்லது தேர்வு, ஃப்ரீவில். இது சுத்தமா ஒரு மாயங்கிறாரு ஆசிரியர்.
மாயையா?
ஆமா. செயல்கள் நடக்குது, அவ்வளவுதான். ஆனா அந்த செயல்களை செய்ய ஒரு செய்பவர், ஒரு டூவர் இல்ல. எண்ணங்கள் தோணுது, உணர்வுகள் வருது, முடிவுகள் எடுக்கிற மாதிரியே தோணுது. ஆனா இதெல்லாம் தானா நடக்கிற நிகழ்வுகள் தான். நான் தேர்வு செய்றேன் அப்படிங்கறதும் மத்த எண்ணங்கள மாதிரி தோன்றி மறையிற ஒரு எண்ணம் தான்.
ஓ, அப்படியா?
அப்போ நாம செய்யறது இல்லையா?
செயல்கள் நடக்குது, ஆனா செய்யறதுக்கு ஆள் இல்ல. ஆசிரியர் இதுக்கு சில சமயம் நியூராலஜி ரீசர்ச் பத்தியும் சொல்றாரு. நம்ம மூளையில ஒரு செயல்கான சிக்னல் நாம் அதை செய்யணும்னு உணர்வுபூர்வமா முடிவு செய்யறதுக்கு முன்னாடியே தோணிடுதான்.
அப்படியா?
ஆமா, அதாவது தேர்வுங்கிறது நடந்த செயலுக்கு பின்னாடி நாம கற்பனை பண்ணிக்கிற ஒரு கதை மட்டும்தான். இது நம்ம பொறுப்புணர்வை பத்தி கேள்விகளை எழுப்பும். ஆனா ஆசிரியர் பார்வையில பொறுப்பேற்க ஒரு தனிநபர் இல்ல.
சரி, அப்போ கர்மா?
கர்மா மற்றும் மறுபிறவி, இதுவும் மனசோட கதைகள் தான் நிராகரிக்கிறாரு. காரணம், கர்மாங்கிற ஐடியாவே ஒரு தனி நான் இருக்கு, அந்த நான் சுதந்திரமா தன் இஷ்டப்படி வாலிஷனல் ஆக்ஷன் செய்யுது, அதோட விளைவுகளை அனுபவிக்குதுங்கிற அனுமானத்துல தான் இருக்கு. ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாரு? அந்த நானும் இல்ல, சுதந்திரமான செயலும் இல்ல. இல்லாத ஒருத்தர் செய்யாத ஒரு செயலுக்கு எப்படி விளைவு இருக்க முடியும்?
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, இது வந்து மனசு தனக்குத்தானே நீதி, நியாயம், அர்த்தம்னு எதையாவது உருவாக்கிக்கிற முயற்சிங்கிறாரு.
சரி, அப்போ ஆன்மீக தேடல், தியானம் இதெல்லாம்?
ஆன்மீக தேடல், முயற்சி மற்றும் அனுபவங்கள். விடுதலைங்கிறது ஏற்கனவே இருக்கிற உண்மைங்கிறதால அத அடையறதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, அது பிரயோஜனமும் இல்லைங்கிறாரு. தியானம் பண்றது, மந்திரம் சொல்றது, குருவை தேடுறது, சில ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸை தேடுறது, இதெல்லாம் அந்த தனிப்பட்ட நான்கிற மாயையை இன்னும் வலுவாக்குமே தவிர விடுதலைய கொண்டு வராது.
அப்போ அந்த அனுபவங்கள்லாம்?
ஆன்மீக அனுபவங்கள் எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் சரி, அது இல்லாத ஒரு நாக்கு ஏற்படுற சைக்கலாஜிக்கல் நிகழ்வுகள் தான். அது ஒரு கப் காஃபி குடிக்கிறத விட ஆன்மீக ரீதியா ஒன்னும் பெருசு இல்ல. முயற்சி செஞ்சுதான் விடுதலை அடைய முடியுங்கிற எண்ணமே ஒரு பொறிங்கிறாரு. ஆசிரியர் ஒரு குருவை சந்திச்ச கதைய சொல்றாரு. அவர் தன்னை சிங்கிள் மால்ட் விஸ்கின் அவதாரம்னு சொல்லிக்கிட்டாராம். இது அந்த தேடல்ல இருக்கிற அபத்தத்துக்கும் ஆபத்துக்கும் ஒரு எச்சரிக்கைன்னு சொல்றாரு. தேடலே ஒரு தடை.
ம், ம்ஹும். அப்போ மரணம், செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிற கேள்வி.
மரணம், நான் செத்த பிறகு எனக்கு என்ன நடக்கும், இந்த கேள்வியே தப்புங்கிறாரு. ஏன்? ஏன்னா சாகிறதுக்கு ஒரு நான் இருக்குன்னு அதை அனுமானிக்குது. கனவுல வந்த ஒரு கேரக்டர் கனவு முடிஞ்சதும் தனக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறது எவ்ளோ முட்டாள்தனமோ அது மாதிரி இது.
சரி.
மரணங்கிறது உடம்போட செயல்பாடு நிக்கிறது, அவ்வளவுதான். அதோட இந்த நானும் அதோட கதைகளும் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்னும் நடக்காது. ஏன்னா அந்த நீங்க முன்னாடியும் ஒரு கதையா தான் இருந்தீங்க.
அப்பா, இது ஜீரணிக்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதாவது நாம எடுக்கிற முடிவுகள் கூட நம்மள மீறி நடக்கிறதா, நம்ம ஆன்மீக நம்பிக்கைகள், மரண பயம் எல்லாமே தப்பான புரிதல்ல இருக்கா?
சரி, அப்படி அந்த சுயம் செத்துட்டா, இல்ல அதோட மாய தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லாம் சூன்யமாயிடுமா? இல்ல எப்பவுமே சந்தோஷமா பேரின்பத்துல மிதப்போமா? நம்ம குணம், ஆளுமை எல்லாம் போயிடுமா?
இல்ல இல்ல, அதுவும் ஒரு தப்பான எதிர்பார்ப்பு தான். விடுதலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட எமோஷனல் ஸ்டேட்ல எப்பவும் இருக்கிறது இல்ல. அது ஒரு பேரின்ப நிலை இல்ல, உணர்ச்சியே இல்லாத நிலையும் இல்ல. இயற்கையான மனசு உணர்வுகள், கோவம், சோகம், சந்தோஷம், பயம் இதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். சொல்லப்போனா இன்னும் தீவிரமா நேரடியா கூட உணரப்படலாம். ஏன்னா அதை தடுக்கிற இல்ல அடக்குற அந்த நான்கிற ஃபில்டர் இல்ல.
ஓ.
ஆனா நியூராட்டிக் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதாவது செயற்கையான உணர்வுகள், குற்ற உணர்வு, பதட்டம், பொறாமை, சலிப்பு, பத்தலங்கிற உணர்வு, இதெல்லாம் ரொம்ப குறையவோ இல்ல முழுசா மறையவோ வாய்ப்பு இருக்கு.
ஏன் அப்படி?
ஏன்னா இந்த நியூராட்டிக் ஃபீலிங்ஸ் பெரும்பாலும் அந்த தனிப்பட்ட நாங்கிற கதையோடையும் அதோட பாதுகாப்பு பத்தின கவலையோடய பிணைஞ்சிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க கவலைகள், பொறாமைகள், அதுக்கு நடுவுல ஒரு நான் இருக்குமே.
ஆமா.
அந்த நாங்கிற மையம் இல்லைன்னா இந்த கவலைகளோட அஸ்திவாரமே ஆட்டங்கண்டும்.
அப்போ குணம், ஆளுமை என்ன ஆகும்?
ஒருத்தரோட அடிப்படை குணம், விருப்பு வெறுப்பு, திறமை, பழக்க வழக்கம் இதெல்லாம் பெரும்பாலும் தொடரும். விடுதலை அடைஞ்சவர் திடீர்னு வேற ஆளா மாறிட மாட்டாரு. வாழ்க்கை அதோட போக்குல சாதாரணமா போகும். வேலைக்கு போகலாம், வீட்டு லோன் கட்டலாம், இல்ல கட்டாமலும் இருக்கலாம். உறவுகள் தொடரலாம்.
அப்போ என்னதான் மாறும்?
முக்கிய மாற்றம் உள்ளுக்குள்ள நடக்கிற பார்வையில தான், உலகத்தை பாக்குற கண்ணோட்டத்துல. தனிப்பட்ட துன்பம், அந்த நான் படுற வேதனை முடிவுக்கு வருது. செயல்கள் நடக்குது, உணர்வுகள் உணரப்படுது, ஆனா அது எனக்கு நடக்குதுங்கிற அந்த பிடிப்பு இருக்காது. ஆரம்பத்துல வாழ்க்கை அர்த்தமில்லாத மாதிரி, ஒரு விதத்துல பாழடைஞ்சு போன மாதிரி தோணலான்னு ஆசிரியர் சொல்றாரு.
பாழடைஞ்ச மாதிரி ஏன்?
ஏன்னா நாம வாழ்க்கைக்கு கொடுத்திருந்த எல்லா அர்த்தமும் நோக்கமும் அந்த நாங்கிற மையத்தை சுத்தி தான் இருந்துச்சு. அந்த மையம் உடையும் போது அந்த கட்டமைப்புகளும் சிதறிடுது. ஒரு ஜென்குரு சொன்னதா ஒரு மேற்கோளா ஆசிரியர் சொல்றாரு. விடுதலைக்கு முன்னாடியும் துக்கமா இருந்தேன், விடுதலைக்கு அப்புறமும் துக்கமா இருக்கேன். ஆனா இப்போ துக்கப்படுறதுக்கு யாரும் இல்ல.
ம் புத்தகம் சொர்க்கம் இப்போதே உள்ளது நீ ஒரு அத்தியாயமும் வச்சிருக்கு. இப்ப சொன்ன துக்கமான யதார்த்தத்துக்கு இது முரணா தெரியுதே.
முரணா தோணலாம், ஆனா இல்ல. இது என்ன சொல்லுதுன்னா, நாம எப்பவுமே எதிர்காலத்துல ஒரு நல்ல நிலைய, ஒரு சொர்க்கத்தை, ஒரு நிறைவை தேடிட்டே இருக்கோம். அந்த தேடலே இப்ப இருக்கிற நிகழ்காலத்தோட யதார்த்தத்தை அது எப்படி இருக்கோ அப்படியே முழுசா அனுபவிக்க விடாம தடுக்குது.
சரி.
எப்போ அந்த தேடுற நாங்கிற திரை விலகுதோ அப்போ இந்த சாதாரணமான தருணம், ஒரு கப் காஃபியோட சுவை, காத்தோட சத்தம், ரோட்ல போற வண்டி சத்தம், இதுவே சொர்க்கம், இதுவே உண்மை, இதுவே முழுமைன்னு புரியுது.
சொர்க்கங்கிறது அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது எப்பவும் இங்க தான் இருக்கு. நாம அத பார்க்க தவறிடுறோம். ஏன்னா நாங்கிற தேடல் அத மறைக்குது. அந்த தேடல் நின்னதும் இருக்கிறது சொர்க்கம் மட்டும்தான்.
இவ்ளோ தீவிரமான நம்ம அனுபவத்துக்கே சவால் விடுற கருத்துக்களை பத்தி பேசுறதோ இல்ல மனசால முழுசா புரிஞ்சுக்கிறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஆசிரியர் புத்தகத்துல பல இடத்துல சொல்றாரு. ஏன் அந்த கஷ்டம்? மொழிக்கும் மனசுக்கும் இதுல என்ன பங்கு இருக்கு?
மிக முக்கியமான கேள்வி. ஆசிரியர் சொல்ற மாதிரி நாம பயன்படுத்துற மொழியே வந்து இயல்பா டுவாலிட்டி, அதாவது இருமைத்தன்மை கொண்டது. அது உலகத்தை இது, அது, நான், நீ, பொருள், உரிமையாளர்னு பிரிச்சு தான் பாக்குது. நம்ம மனசும் இதே ரெண்டா பிரிக்கிற சட்டகத்துக்குள்ள தான் வேலை செய்யுது.
சரி.
அது காரண காரணம் தேடுது, அர்த்தம் உருவாக்குது, ஆரம்ப முடிவுன்னு பாக்குது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி வகைப்படுத்தி தனக்கு லாபம் தேடுது. ஆனா அத்வைத்தம் அல்லது விடுதலைங்கிறது இரண்டற்ற தன்மை, நான் டுவாலிட்டி. இந்த இரண்டற்ற உண்மைய இயல்பாவே ரெண்டா பிரிச்சு பாக்குற மொழியாலேயோ மனசாலேயோ எப்படி முழுசா விளக்கவோ புரிஞ்சுக்கவோ முடியும்?
முடியவே முடியாதா?
கருத்துக்களை படிக்கிறது, விவாதிக்கிறது, புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிறது வேற. அந்த பார்வையாவே இருக்கிறதுங்கிறது முற்றிலும் வேற. இது ஒரு அடிப்படை முரண்பாடு, பாரடாக்ஸ். அதனால தான் ஆசிரியர் மனம், நபர், நேரம், இடம், தேர்வு, ஆன்மீகம், நான், நீனு பல வார்த்தைகளை பிராக்கெட்ல போட்டு இதெல்லாம் பிரிவினைய உண்டாக்குற சந்தேகத்துக்குரிய வார்த்தைகள்னு சொல்றாரு. இது உண்மைய விவரிக்க முயற்சி பண்ணும்போது உண்மையிலிருந்து நம்மள பிரிச்சிடுது.
ஆக இன்னைக்கு நாம ரிச்சர்ட் சில்வெஸ்டரோட I hope you die soon புத்தகத்துக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போயிருக்கோம். இது சொல்ற மைய செய்தி, நாம நான்னு நம்புற இந்த தனிப்பட்ட உணர்வு ஒரு தோற்றம், ஒரு ஆழமான மாய. விடுதலைங்கிறது இந்த மாயையை பார்த்து உடைச்சு ஏற்கனவே எப்பவும் இங்க இருக்கிற அந்த ஒன்றிணைஞ்ச தன்மை, அந்த ஒருமையை அறியறது தான். இது நம்மளோட இருப்பு, சுதந்திரம், வாழ்க்கையோட நோக்கம், ஏன் மரணம் பத்தின நம்ம ஆழமான நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே தீவிரமா கேள்வி கேட்குது. இது சௌகரியமான செய்தி இல்லதான், ஆனா சிந்திக்க வைக்கிற செய்தி.
மிகச் சரியா சொன்னீங்க. இதோட சாரம் என்னன்னா, நமக்குள்ள இருக்கிறதா நாம நினைக்கிற அந்த குறைபாடு, அந்த ஏதோ ஒண்ணு பத்தலங்கிற உணர்வு தான் நம்மள தேட வைக்குது. ஆனா அந்த தேடலே நாம தேடுற அந்த உண்மையே, அந்த முழுமைய மறைக்குது. அதனால மைய செய்தி நாம நல்லா ஆகுறத பத்தியோ எதையோ அடையறத பத்தியோ இல்ல. அதுக்கு பதிலா நான் முன்னேறணும், நான் விடுதலை அடையணும்னு நினைக்கிறதே அந்த தனிப்பட்ட சத்தையோட மாய கரைஞ்சு போறத பத்தி, அதோட மரணத்தை பத்தி.
கடைசியா இந்த அலசல் முடிக்கும்போது ஆசிரியரோட அந்த சர்ச்சை கிளப்பின கடைசி வரியை மறுபடியும் நினைச்சு பார்ப்போம். நீங்க சீக்கிரம் சாகணும்னு நம்புறேன். I hope you die soon. இது உடம்பு சாகிறதுக்கான வாழ்த்து இல்லைன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது அந்த மாயையான பிரிவினையை உருவாக்குற துன்பத்தை தர நான் என்கிற சுயத்தோட மரணத்துக்கான ஒரு தீவிரமான, ஒரு வேளை அன்பான ஆசீர்வாதமா இருக்கலாம்.
இந்த ஆரம்ப அதிர்ச்சியும் அசௌகரியத்தையும் தாண்டி இந்த தூண்டுற மாதிரி இருக்கிற கடைசி வார்த்தைகள், உங்களுடைய சொந்த சுயம்னு நீங்க எதை நினைக்கிறீங்க? நீங்க உணர்ற அந்த பிரிவினை உணர்வோட உண்மையான தன்மை என்ன? இதை பத்தி உங்களுக்குள்ள என்ன மாதிரியான ஆழமான விசாரணை கேள்விகளை தூண்டக்கூடும்? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுவே ரிச்சர்ட் சில்வெஸ்டரின் புத்தகம் பத்தின இன்னைய நம்ம விரிவான அலசல். அடுத்த முறை சந்திக்கலாம்.